புதுப்பட்டி ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவில் திருவிழாவை ஒட்டி திருவிளக்கு பூஜை கோலாகலமாக நடைபெற்றது. பெண்கள் கும்மியடித்து அம்மனை வழிபட்டனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே புதுப்பட்டியில் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் இந்த ஆண்டு திருவிழா கடந்த ஆகஸ்ட் 25ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் சிகர நிகழ்வாக நேற்று 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை சிறுவர் சிறுமிகள் பங்கேற்ற புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சியும் இரவு 7 மணி அளவில் திருவிளக்கு பூஜையும் கோலாகலமாக நடைபெற்றது. மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் தொழில் வளம் பெருகவும் நோய் நொடியின்றி அனைவரும் சுகமாக வாழவும் ஸ்ரீ பத்திரகாளி அம்மனை வேண்டி பெண்கள் சிறுமிகள் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் திருவிளக்கு பூஜையில் பக்தியுடன் பங்கேற்று அம்மனை வழிபட்டனர். இதைத் தொடர்ந்து பெண்கள் முளைப்பாரி கும்மியடித்து அம்மனுக்கு நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து பத்திரகாளி அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை புதுப்பட்டி ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவில் நிர்வாகி ஹரிராம், புதுப்பட்டி ஊராட்சி தலைவர் பால் விநாயகம் மற்றும் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவில் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், இளைஞர்கள், ஊர் மக்கள் செய்திருந்தனர். பத்திரகாளியம்மன் கோவிலில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜை மற்றும் பெண்கள் சிறுமிகள் பங்கேற்ற முளைப்பாரி கும்மி நிகழ்வையும் தற்போது பார்க்கலாம்.
அருள்வாயாக. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே த்ரியம்பகே கௌரி நமோஸ்துதே. ஜோதிமணி விளக்கே, ஸ்ரீதேவி பொன்மணியே, காந்தி விளக்கே, காமாட்சி தாயாரே, புத்து பஞ்சுதிரி போட்டு குளம் போல எண்ணெய் இட்டு கோலமுடன் ஏற்றி வைத்து ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடி விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய நர்மதே சிந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய அங்க இருக்கிற எல்லாத்தையும் நம்ம புனிதமாக்கியாச்சு. எங்கள் சீர்த்தாளை உட்காந்துக்கிடுங்க. மூணு துளி விரல்ல பட்டா போதும். முதல்ல 54 அர்ச்சனை குங்குமம், அடுத்தால 50 நான் சொல்லிடுவேன். பூக்களுக்கு வரும்போது மாத்தி சொல்லணும். நான் முதல்ல குங்கும அர்ச்சனை. ஓம் பத்ரகாளியே நமக. ஓம் வள்ளியை நமக. ஓம் தைரியலட்சுமியே நமக. நமஸ்காரம் பண்ணுங்க. அன்பான நமஸ்காரம். திங்களில் ஜோதினி தினகரன் ஜோதினி.
உச்சி மகாலய காவல் வைப்போம். கும்மி அலேலோ மாலேலோ கும்மி அலேலோ அலேலோ கும்மி அலேலோ மாலேலோ கும்மி அலேலோ. அஞ்சானத்து பஞ்சமல, ஆறானத்து அழகு மலை, ஆறானத்து அழகு மலை, ஏழானத்து சுத்து மலை, ஏழானத்து சுத்து மலை, எட்டு எட்டு.